Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு பாடம் இரண்டு யானையும் பானையும். இதோடைய புக் பேக் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். பக்கம் ஏழு பாருங்கள். படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். வினாக்களுக்கு விடையளிக்க. முதலாவது என்ன கேட்டிருக்காங்க? உழவர் யானையை எதற்காக இரவல் வாங்கினார்? முதலாவது ஆன்சர் பாருங்க. உழவர் தன் மகனின் திருமண விழாவில் ஊர்வலம் விடுவதற்காக யானையை இரவல் வாங்கினார். எழுதிக்கோங்க. உழவர் தன் மகனின் திருமண விழாவில் ஊர்வலம் விடுவதற்காக யானையை இரவல் வாங்கினர். இரண்டாவது, ஊர்வலம் சென்ற யானைக்கு என்ன நேர்ந்தது? ஊர்வலம் சென்ற யானை இறந்து விட்டது. இரண்டாவது, ஊர்வலம் சென்ற யானை இறந்து விட்டது. மூன்று, மரியாதை ராமன் உழவரிடம் என்ன கூறியிருப்பார்? மரியாதை ராமன் உழவரிடம், நாளை உங்கள் வீட்டிற்கு வணிகரை வரவழி வழையுங்கள், பிறகு நான் சொல்வது போல செய்யுங்கள் என்று கூறினார். மரியாதை ராமன் உழவரிடம், நாளை உங்கள் வீட்டிற்கு வணிகரை வரவழையுங்கள், பிறகு நான் சொல்வது போல செய்யுங்கள் என்று கூறினார். மூணுடைய ஆன்சரும் எழுதிட்டேன். புரியுதா சில்ட்ரன்? தெரியுதுங்களா க்ளீனா? ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. சொற்களை முறைப்படுத்தி சரியான தொடர் அமைத்து எழுதுக. இங்கே வந்து என்ன கொடுத்துட்டாங்க? சொற்கள் கொடுத்துட்டாங்க. அதை வந்து தொடர்படுத்தணும். முதலாவது, வீட்டிற்கு வணிகரும் உழவர் சென்றார் அப்படின்னு இருக்கு. நம்ம எப்படி எழுதுவோம்? வணிகரும் உழவர் வீட்டிற்கு சென்றார். இங்கே ஸ்பேஸ் ரொம்ப விட்டால் வந்து என்ன ஆகும்? லைன் பத்தாதுன்னு சொல்லி சி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு எழுதியிருக்காங்கம்மா. வணிகரும் உழவர், இப்படி ஒன் டூ த்ரீ போட்டு நீங்களும் அழகாக எழுதிக்கோங்க. த்ரீ ஒன் டூ ஃபோர்னு போட்டுட்டு வணிகரும் உழவர் வீட்டிற்கு சென்றார். First one. Second பாருங்க. தயவு செய் புரிந்து உழவரின் நிலையை கொள்ளுங்கள். தயவு செய்து உழவரின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள். செகண்ட் லைன் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், மரியாதை இருவரும் சென்றனர் ராமனிடம். எப்படி எழுதுவோம்? மரியாதை ராமனிடம் இருவரும் சென்றனர். மரியாதை ராமனிடம் இருவரும் சென்றனர். நான்காவது, வேதனை மரியாதை வணிகரின் புரிந்தது ராமனுக்கு. எப்படி எழுதுவோம்? மரியாதை ராமனுக்கு வணிகரின் வேதனை புரிந்தது. மரியாதை ராமனுக்கு வணிகரின் வேதனை புரிந்தது. எழுதிக்கோங்க. இந்த ஒன் டூ த்ரீயை நீங்கள் போட்டுட்டா கூட நீங்கள் அழகாக எழுதிக்கலாம். ஏன்னா பென்சிலில் எழுதியிருந்தால் அவ்வளோவா வீடியோவில் வந்து கிளியர்னஸ் இருக்காது, அதுக்காக சொல்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள்.
படித்து காட்டு காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. உழவர் மறுநாள் அவ்வாறே முயன்றார் வணிகருக்கு இறந்து விட்டது வரவழையுங்கள் செய்து விட்டீர்கள் தந்து விடுகிறேன் ஈடு செய்ய முடியாத உடைந்து விட்டனவே ஈடான தொகை புரிந்து கொள்ளுங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பொருத்தமான நிறுத்து குறியிட்டு எழுதுக. ஐயா மன்னித்து விடுங்கள், ஐயா ஆச்சரியக்குறி, மன்னித்து விடுங்கள் நிறுத்துக்குறி. யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ தந்து விடுகிறேன். யானைக்கு பதிலாக பணமோ கமா பொருளோ தந்து விடுகிறேன் நிறுத்துக்குறி. அடுத்து பாருங்க, ஐயையோ பானைகள் உடைந்து விட்டனவே, ஐயையோ அங்கண்டு நிறுத்துக்குறி, பானைகள் உடைந்து விட்டனவோ ஃபுல் ஸ்டாப். இங்கே வந்து இந்த கொட்டேஷன் டபுள் கமா இருக்குல்லையே அதை போடுங்க. என்ன இப்படி செய்து விட்டீர்கள், இது கேள்விக்குறி. இருவரும் மரியாதை ராமனிடம் சென்றனர். இருவரும் மரியாதை ராமனிடம் சென்றனர் நிறுத்தற்குறி. புரியுதா children? Okay, next lesson third லெசனுடைய video போடுற வரைக்கும் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.